வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் முடிவுகள் வந்த பிறகு பல்வேறு விதமான குழப்பங்கள் நாளுக்கு நாள் நீடிச்சு கொண்டு இருக்காங்க. ஸோ PGTRB after சிவிக்கு அப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா? எல்லோர் மத்தியிலுமே இந்த ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. இந்த கேள்விக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பதில் சொல்லும் அப்படின்றத நிச்சயமாக நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கிளியராக புரியுங்க. அதே போல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஆனுவல் பிளானர் வந்து விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு முதற்கட்ட சிவி லிஸ்ட்டு போயாச்சு. இப்போ செகண்ட் சிவி லிஸ்ட் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த டைமில் இந்த செகண்ட் சிவி லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாங்க. கிட்டத்தட்ட 89,000 ஆசிரியர்களுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியாகும். அதே போல் 85,000 ஆசிரியர்கள் தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அவர்களுக்கும் ஒரு இரு மார்க்குகள் மீண்டும் ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக 14 பாடவாரியாகவும் எக்ஸ்ட்ரா மதிப்பெண்கள், போனஸ் மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் ஒரே ஒரு விஷயத்த வராது வராது வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வராதுன்னு சொல்கிறவங்க தயவு செய்து முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர்களுடைய வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். கடந்த 10 ஆண்டு 5 ஆண்டுகளுடைய முதுகலை பட்டதாரி தேர்வுகள் எப்படி நடத்தப்பட்டது, எதற்காக நடத்தப்பட்டது, என்னென்ன விதிமுறைகள் விதிக்கப்பட்டது, என்னென்ன சிவி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க, எப்பப்போ சிவி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்க. அப்போ தான் இரண்டாவது சிவி லிஸ்ட்டு வருமா வராதா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தமாக சொல்லலாம், இரண்டாவது சிவி லிஸ்ட்டெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளோதான், நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்ட்டு எல்லாத்தையுமே மனவிரக்தியோடு சொல்லி அனுப்புகிறீங்க. ஸோ அதுதான் தவறான செயல். ஸோ முதுகலை ஆசிரியர் தேர்வு வரலாற்றில் இரண்டாம் சிவி லிஸ்ட் அப்படின்றது நிச்சயமாக வரப்போகுது. ஓகேங்களா? இது வந்து நடக்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். மற்ற தேர்வுகளை போல தான் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அப்படின்றத பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் நம்பி தான் ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி தேர்வில் நடக்கிறதுக்கு வேக்கன்சிஸ் உயர்வு. ஸோ முதுகலை பட்டதாரியில் வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. 1996 அப்படின்ற ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த வேக்கன்சிஸை உயர்த்த போகிறாங்க. இன்னொரு 1500 வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் உயர்த்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இன்னொரு முதுகலை பட்டதாரியில் ஒரு 1500 வேக்கன்சிஸ் கூடுதலாக உயர்த்தப்பட்டால் நமக்கு புதிய அப்டேட் வந்து கிடைக்கும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க.
ஸோ அப்படி உயர்த்தப்படுறப்ப செகண்ட் சிவி லிஸ்ட்டும் நமக்கு கிடைச்சிரும். எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி 150 மார்க்குக்கு வெறும் 70, 80, 90 இந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்த நிறைய நபர்களுக்கு இந்த டைம் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அவங்கள வழிகாட்டும் அப்படின்லாம். ஏன்னா 62 எடுத்தவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சிவி லிஸ்ட்டில் பணி வாய்ப்பு போட்டிருக்காங்க. ஆனால் 82 எடுத்தவங்களுக்கு சிவி லிஸ்ட்டில் பணி வாய்ப்பு இல்லை. இப்படி எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சிவி லிஸ்ட்டில் என்னுடைய பெயர்கள் எப்போ வரும் அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிச்சயமாக முதுகலை பட்டதாரிகளுடைய ஆசிரியர்களுடைய மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு ரெடியாக இருக்க மக்களே. ஸோ கண்டிப்பாக இதற்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் 2026க்கு உண்டான ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட போகிறாங்க. ஆல்ரெடி TNPSC ஆனுவல் பிளானர் வெளியிட்டு எல்லாருடைய மக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. வெறும் டேட்ஸை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. டேட்ஸ் என்னைக்கு தேர்வு நடக்கும், என்னைக்கு தேர்வு நடக்கும், இது ஆனுவல் பிளானர் மாதிரி இல்லை அப்படின்ட்டு நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சண்டை ஒரு பக்கம் போட்டுட்ருக்காங்க. இப்படி தான் ஆனுவல் பிளானர் கொடுப்பாங்களா? கடந்த ஆட்சியில் கடந்த காலங்களில் இப்படி தான் ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்களா? கடந்த 10 ஆண்டு வரலாற்றில் அந்த மாதிரி எல்லாமே கேட்டிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா TRB ஆனுவல் பிளானர் வெளியிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ TRB ஆனுவல் பிளானர் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வேகன்சிஸ் இன்க்ளூட் பண்ணி ஆனுவல் பிளானர் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் முடிவுகள் வந்த பிறகு பல்வேறு விதமான குழப்பங்கள் நாளுக்கு நாள் நீடிச்சு கொண்டு இருக்காங்க. ஸோ PGTRB ஆஃப்டர் சிவிக்கு அப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா? எல்லோர் மத்தியிலுமே இந்த ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. இந்த கேள்விக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பதில் சொல்லும் அப்படின்றத நிச்சயமாக நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கிளியராக புரியுங்க. அதே போல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஆனுவல் பிளானர் வந்து விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு முதற்கட்ட சிவி லிஸ்ட்டு போயாச்சு. இப்போ செகண்ட் சிவி லிஸ்ட் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த டைமில் இந்த செகண்ட் சிவி லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாங்க.
கிட்டத்தட்ட 89,000 ஆசிரியர்களுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியாகும். அதே போல் 85,000 ஆசிரியர்கள் தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அவர்களுக்கும் ஒரு இரு மார்க்குகள் மீண்டும் ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக 14 பாடவாரியாகவும் எக்ஸ்ட்ரா மதிப்பெண்கள், போனஸ் மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் ஒரே ஒரு விஷயத்த வராது வராது வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வராதுன்னு சொல்கிறவங்க தயவு செய்து முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர்களுடைய வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். கடந்த 10 ஆண்டு 5 ஆண்டுகளுடைய முதுகலை பட்டதாரி தேர்வுகள் எப்படி நடத்தப்பட்டது, எதற்காக நடத்தப்பட்டது, என்னென்ன விதிமுறைகள் விதிக்கப்பட்டது, என்னென்ன சிவி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க, எப்பப்போ சிவி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்க. அப்போ தான் இரண்டாவது சிவி லிஸ்ட்டு வருமா வராதா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தமாக சொல்லலாம், இரண்டாவது சிவி லிஸ்ட்டெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளோதான், நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்ட்டு எல்லாத்தையுமே மனவிரக்தியோடு சொல்லி அனுப்புகிறீங்க. ஸோ அதுதான் தவறான செயல். ஸோ முதுகலை ஆசிரியர் தேர்வு வரலாற்றில் இரண்டாம் சிவி லிஸ்ட் அப்படின்றது நிச்சயமாக வரப்போகுது. ஓகேங்களா? இது வந்து நடக்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். மற்ற தேர்வுகளை போல தான் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அப்படின்றத பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் நம்பி தான் ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி தேர்வில் நடக்கிறதுக்கு வேக்கன்சிஸ் உயர்வு. ஸோ முதுகலை பட்டதாரியில் வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. 1996 அப்படின்ற ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த வேக்கன்சிஸை உயர்த்த போகிறாங்க. இன்னொரு 1500 வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் உயர்த்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இன்னொரு முதுகலை பட்டதாரியில் ஒரு 1500 வேக்கன்சிஸ் கூடுதலாக உயர்த்தப்பட்டால் நமக்கு புதிய அப்டேட் வந்து கிடைக்கும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ அப்படி உயர்த்தப்படுறப்ப செகண்ட் சிவி லிஸ்ட்டும் நமக்கு கிடைச்சிரும். எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி 150 மார்க்குக்கு வெறும் 70, 80, 90 இந்த மதிப்பெண்கள் எடுத்திருந்த நிறைய நபர்களுக்கு இந்த டைம் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அவங்கள வழிகாட்டும் அப்படின்லாம். ஏன்னா 62 எடுத்தவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சிவி லிஸ்ட்டில் பணி வாய்ப்பு போட்டிருக்காங்க. ஆனால் 82 எடுத்தவங்களுக்கு சிவி லிஸ்ட்டில் பணி வாய்ப்பு இல்லை. இப்படி எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சிவி லிஸ்ட்டில் என்னுடைய பெயர்கள் எப்போ வரும் அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிச்சயமாக முதுகலை பட்டதாரிகளுடைய ஆசிரியர்களுடைய மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு ரெடியாக இருக்க மக்களே. ஸோ கண்டிப்பாக இதற்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் 2026க்கு உண்டான ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட போகிறாங்க. ஆல்ரெடி TNPSC ஆனுவல் பிளானர் வெளியிட்டு எல்லாருடைய மக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. வெறும் டேட்ஸை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. டேட்ஸ் என்னைக்கு தேர்வு நடக்கும், என்னைக்கு தேர்வு நடக்கும், இது ஆனுவல் பிளானர் மாதிரி இல்லை அப்படின்ட்டு நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சண்டை ஒரு பக்கம் போட்டுட்ருக்காங்க. இப்படி தான் ஆனுவல் பிளானர் கொடுப்பாங்களா? கடந்த ஆட்சியில் கடந்த காலங்களில் இப்படி தான் ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்களா? கடந்த 10 ஆண்டு வரலாற்றில் அந்த மாதிரி எல்லாமே கேட்டிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா TRB ஆனுவல் பிளானர் வெளியிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ TRB annual planar கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வேகன்சிஸ் இன்க்ளூட் பண்ணி ஆனுவல் பிளானர் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.